ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் மட்டன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், கசகசா எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். 3 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டு வதக்கலாம். 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கை விடாமல் 2 நிமிஷம் கிண்டுங்க, இல்லைனா அடி பிடிச்சிரும். 3 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி போட்டு ஒரு பிஞ்சு சால்ட்டு, இவங்க நல்லா வேகிறதுக்காக ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டு நல்லா வதக்கணும். மட்டன் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், இஞ்சி தட்டி போட்டு நல்லா 3 விசில் விட்டு நல்லா பஞ்சு மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா, மஞ்சத்தூள், கரம் மசாலா இவங்க 3 பேரையும் கறியில் சேர்த்து கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சோன்னா அந்த மசாலா ஃபுல்லாக கறியில் இறங்கும். அந்த ஃப்ளேவரெல்லாம் டேஸ்ட்டு அந்த மாதிரி பண்ணால் தான் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க தண்ணி இருக்குல்ல, அதை நம்ம ஊற்றிக்கலாம். இதுவே போதுமானது. உங்களுக்கு தேவையானா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா 10 நிமிஷம் வேக கொதிக்க வச்சா போதும். கடைசியாக தேங்காய் பால் அரை மூடி தேங்காய் பால் வந்து நல்லா விழுதாக்கி சேர்த்து 2 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். தேங்காய் பால் ஊற்றின அப்புறம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து நம்ம வந்து கொத்தமல்லி தழையை தூவி விட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் மட்டன் குழம்பு ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.